Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு காரியத்தின் கருப்பொருள். இன்றைய தியான வசனம் யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். தியானம். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகையால் சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாயும் புறாக்களைப் போல கபடற்றவர்களுமாயிருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு தாமே தம்முடைய பன்னிரு சீஷர்களை திருப்பணிக்காக அனுப்பும் போது அவர்களுக்கு கூறியிருக்கின்றார். உதவித்திட்டங்களை குறித்து பேசும் போது சிலர் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் யாவற்றையும் குறித்தும் ஓயாத வினா உள்ளவர்களாக இருந்து விடுகின்றார்கள். இன்னும் சிலரோ அன்பு சகல பாவங்களையும் மூடும் என்று கூறி எப்போதும் எல்லாவற்றிலும் யாவற்றையும் பரிசுத்தம் என்று எண்ணிக்கொள்கின்றார்கள். எப்போதும் சர்ப்பத்தைப் போல வினா உள்ளவர்கள் முடிவிலே தங்கள் இருதயங்களை கடினப்படுத்தி எல்லாரையும் தவறான முறையிலே கண்டுகொள்கின்றார்கள். எப்போதும் புறாக்களைப் போல கபடற்றவர்கள் என்று தங்களை எண்ணிக்கொள்பவர்கள் ஏமாற்றத்தின் மேல் ஏமாற்றம் அடையும் போது சோர்ந்து பின்வாங்கி மன அழுத்தங்களுக்குள்ளாகி தேவ காரியங்களையும் ஊழியர்களையும் விசுவாசிகளையும் குறித்து மிகவும் கசப்புள்ளவர்களாக மாறிவிடுகின்றார்கள். பிரதானமாக இவ்விடத்திலே நாம் கவனிக்க வேண்டிய காரியமாவது, நான் மட்டும் நீதியுள்ளவன், நியாயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், மிகுதியாக இருக்கும் யாவரும் ஓநாய்களைப் போல ஏமாற்றுகின்றவர்கள் என்று எண்ணம் ஒருவரிடம் இருந்தால் அவன் தன் இருதயத்தை தேவ வார்த்தையின் வெளிச்சத்தில் ஆராய்ந்து பார்த்து தேவ சமூகத்திலே தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களும் புறாக்களைப் போல கபடற்றவர்களும் என்ற இரண்டு காரியங்களையும் விசுவாசிகள் தங்களுடைய மாம்ச பலத்தினாலேயோ அல்லது இந்த உலக ஞானத்தினாலேயோ சரியான முறையிலே நிறைவேற்றி முடிக்க முடியாது. சத்திய ஆவியானவரே தமக்கு கீழ்ப்படிந்து தமது தேவ வார்த்தையின்படி நடக்க தங்களை ஒப்புக் கொடுக்கின்றவர்களை சகல சத்தியத்திலும் வழிநடத்தி செல்கின்றார். பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி முடிப்பதே காரியத்தின் கடைத்தொகையாக இருக்க வேண்டும். எனவே உதவிகளை செய்கின்றவர்கள் தேவ ஆவியானவரின் வழிநடத்தலோடு அதை செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். பரம ஞானத்தை கொடுத்து உம்முடையவர்களை வழிநடத்தும் தேவனே, உம்முடைய வார்த்தைகளின் கருப்பொருளை அறிந்து காரியங்களை நடத்தும்படிக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாம் வசனம்.